Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது இந்த பதிவில் நம்ம என்ன எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்கா, நிறைய பேர் வந்துட்டு கங்கைக்கு போகிறேன்பா, காசிக்கு போகிறேன்பா, கங்கையில் போய் ஸ்நானம் பண்ண போகிறேன், புனித நீராடணும், இந்த நல்லதெல்லாம் நடக்கும், பண்ணின பாவமெல்லாம் போகும், அந்த மாதிரி நிறைய பேர் ஒரு இதோட இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் இந்த திருநள்ளாறு போகிறேன் அப்படின்லாம் சொல்லி ஒரு ஒரு இதுக்கும் அந்த இது பிரகாரம் கரெக்டாக போயிட்டு வந்துடுவா. நம் ஒரு சில பேரால் அந்த மாதிரிலாம் முடியாது. வேலைக்கு போக வேண்டியிருக்கும், ஆற்றுல வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்லை பண கஷ்டம் இருக்கும், வெளியில் போக, இல்லை உடம்பு உபாதைகள் இருக்கும், போக முடியாத எத்தனையோ பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்படி தான் ஒரு நாளைக்கு வந்து சிவபெருமான்கிட்ட வந்துட்டு பார்வதி தேவி கேட்குறாளாம், இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் கங்கையில் போய் குளிச்சுட்டு அவள் புண்ணியத்தை தேடிக்கிறா, எல்லாம் பண்ணிக்கிறா, இந்த மாதிரி சப்போஸ் அதெல்லாம் முடியாதவா எல்லாருக்கும், அப்போ மோட்சமே கிடைக்காதா, சொ சொர்க்கமே அவளுக்கெல்லாம் கிடைக்காதா, அவெல்லாம் பாவம் இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை எப்படி கிடைக்கிறதுன்னு நீ பா வந்து பாருவா அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை கீழே கூட்டின்னு வரா. ரெண்டு பேரும் வயசான மாதிரி ரெண்டு பேரும் வேஷம் போட்டுக்கிறா, பார்வதியும் பரமசிவனும். வந்து நேராக இதில் வந்து காசியில் கங்கை கிட்ட வந்து உட்காந்துட்டுருக்கா. உட்காந்துட்டு அவர் மடியில், பார்வதி மடையில் மடியில் சிவபெருமான் படுத்துக்கின்னு இருக்கார். அப்போ வந்துட்டு கேட்குறா, நிறைய பேர் போகிறா அந்த பக்கமாக. அந்த போகும்போது அவள் பார்வதி தேவி கேட்குறா, அதாவது கிழவி வேஷத்தில் இருக்கிறதுனால அவள் கேட்குறா, இவர் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப முடியலை, இவரை விட்டுட்டு எனக்கு போக முடியாது, கங்கையில் நீராடுறதுக்காக நாங்கள் வந்தோம், கொஞ்சம் வெள்ளத்தை கொண்டு வந்து கங்கை தண்ணியை கொண்டு வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கோளேன் அப்படின்னு சொல்லி கேட்குறா. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறா, தண்ணியை குளிச்சுட்டு போகிறா, இத்தனை தண்ணியை வேறு டப்பாவில் ஊற்றி பாட்டில் ஊற்றி எல்லாம் கொண்டு போகிறா அவள் சொந்தக்கார ஆளுக்கு. ஆனாக்கா ஒருத்தர் கூடி இவாளுக்கு பார்வதிக்கும் பரமசிவனுக்கும் ஹெல்ப் பண்ணதே கிடையாது. அப்போ வந்துட்டு ரொம்ப நாளையே ப பார்வதி அப்போ கேட்குற, என்ன மனுஷன்லாம் இவ்வளோ மோசமாக இருக்கா பூலோகத்தில் அப்படின்னோன்னா, நீ நீ தானே சந்தேகத்தில் இருந்தோம், நோக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம், இன்னும் செத்த நாள் நீ விளையாட்டை பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ வந்து அந்த பக்கமாக ஒரு திருடன் போகிறான். போன உடனே அந்த திருடன்ட்டையும் கேட்குறான், இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி எடுத்து கங்கையிலேருந்து கொண்டு வந்து கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு சொன்னோன்னா, உடனே டக்குன்னு ஒரு பாத்திரத்தில் அவன்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு வந்து அவர் வாயில் ஊற்ற போகிறான். அப்போ சொன்னால், நீ இத்தனை நாளையில் ஏதாவது நல்லது பண்ணு, என்ன நல்லது பண்ணுறிக்கியோ நீ பண்ணின நல்லதை நல்லது எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டே நீ ஊற்று, சாமியை நினச்சிக்கிண்டு அப்போ தான் நல்லது, இவருக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னா அவன் சொல்கிறான், நான் ரொம்ப சாமியும் வேண்டினது கிடையாது, எனக்கு தெரிஞ்சு நான் நல்லதே பண்ணினது கிடையாது, இப்போ நான் என்ன பண்ணுறது, கொடுக்கட்டுமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறான். அப்போ வந்துட்டு ரெண்டு பேருமா பார்வதியும் பரமசிவமாட்டி பிரத்யக்ஷமாக அவனுக்கு காட்சி அளிக்கிறான். அதாவது அவன் திருடன், அவன் நல்லதே பண்ணினது கிடையாது, அவனுக்கு தெய்வம் காட்சி கொடுக்கறது. அவன் கேட்டான்னா, நீ வந்துட்டு மனசார உண்மையை சொன்னப்பா, உன்ன மாதிரி நல்ல மனுஷாலே இங்கே கங்கையில் குளிக்கிறவா யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சா. இதுக்கு நான் இப்போ ஆக்சுவலி எதுக்கு இந்த கதையை சொல்கிறேன்னாக்கா, மனசால நம்ம வந்துட்டு பெருசாக பூஜை பண்ணணும், இந்த கோவிலுக்கு போகணும், அந்த கோவிலுக்கு போகணும், இங்கே போய் குளிக்கணும், அங்கே போய் ஸ்நானம் பண்ணணும், ராமேஸ்வரம் போகணும், அந்த மாதிரிலாம் தயவு பண்ணி என்னைக்காதீங்கோ. தெய்வத்துக்கு நம்மளை பற்றி நன்னா தெரியும். மனசார இன்னொருத்தருக்கு கெடுதல் நினைக்காம அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது தவறு பண்ணியிருந்தாலும் உடனே அதை வந்துட்டு தெய்வத்துக்கிட்ட போய் தெரிஞ்சோ தெரியாமலோ முறையிட்டுருங்கோ, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி உடனே நம்மளுக்கு மன்னிப்பு கொடுத்து தெய்வம் வந்து நம்மளை காத்து ரட்சிக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, என்னால் வெளியில் போக முடியலையே அப்படின்னு சொல்லி மனசார நீங்கள் வேண்டின்றேன்னா உங்களை தேடி தெய்வம் ஆத்துக்கு வரும். இது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதனால நிறைய விஷயத்தில் என்னோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் டியூட்டிக்கு போகிறேன், சாயங்காலம் ஆற்றுக்கு வரேன், எப்பாவது ஒருக்கா இந்த கோவிலுக்கெல்லாம் கொஞ்சம் மடப்புரம் கோவிலுக்கு போகிறேன். அதுவும் இப்போ வந்துட்டு இப்போ ஸ்பெசிஃபிக்காக எல்லாருமே கேட்குறாளேங்கிறதுக்காக இடைக்கு இடைக்கு அடிக்கடி போகிறேனே தவிர மற்றபடி எனக்கு வெளியில் எங்கேயுமே போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடையாது. நம்மளுக்கு வந்துட்டு மனசு நல்ல மனசாக இருக்குது, இன்னொருத்தர் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறோம், மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கிறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் தெய்வ நாமா நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. இது ஒன்று இருந்தால் போரும்பா, நம்ம வாழ்க்கையில் வேற ஒன்றுமே வேண்டாம். நன்னா தெய்வத்தை பிரார்த்திச்சுக்கோங்கோ, நன்னா இருங்கோ. ஹரஹர சங்கர ஜெய. நீங்கள் ஆற்றுலேயே குளிக்கும் பொழுதுமே தெ தெய்வத்தோட நாமாவை சொல்லிட்டு த தலையில் வெள்ளத்தை ஊற்றுட்டேன்னா உங்களுக்கு புனித நீர் நம்ம க- கங்கையிலையும் காவேரியிலையும் போய் குளித்த புண்ணியம் நமக்கு உண்டு. நீங்கள் அங்கேயே கங்கையிலையும் காவேரியிலையும் போயே குளிச்சுப்புட்டு அங்கே நீங்கள் தெய்வத்தை நினைக்காம வேற ஏதாவது எத்தனை செலவாச்சு, அங்கேயே நீங்கள் வந்தமே எவ்வளோ செலவுன்னு தெரியலையே, இந்த மாதிரி வேற ஏதாவது என்ன மாதிரி ஒரு ஞாபகத்தை எண்ணிக்கிட்டு நீங்கள் குளிச்சேன்னா நீங்கள் கங்கையிலே குளித்தாலும் சரி, காவேரியில் குளித்தாலும் சரி, ராமேஸ்வரத்தை குளித்தாலும் சரி, குளிச்ச புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்காது. தெய்வத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வேண்டின்றால் மட்டும்தான் தெய்வம் நம்ம கூட வரும். நீ எத்தனை கோடி செலவழிச்சாலும் நீ ஒரு ப- ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றி வேண்டின்றேன்னா அதுக்குரிய பலன் வந்துட்டு உண்மையாக இருந்தால் அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கோடி கொடுத்த பலன் அந்த இந்த இதுக்கே உங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா கற்பூரத்துக்கு கிடைக்கும். ஸோ எல்லாரும் கவலைப்படாமல் நன்னா இருங்கோ, சந்தோஷமாக இருங்க. ஓம் அகிலாண்டேஸ்வரியே நமக.